Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம கிருஷ்ணவேல் சினிமாஸில் பார்க்க போகிற திரைப்படத்தின் பெயர் காதலிக்க நேரமில்லை. என்ன சார் ரொம்ப பழைய படத்துக்கு போயிட்டீங்க அப்படின்றீங்களா? இல்லை, இது அந்த படத்தை பற்றி இன்னொரு நாள் பேசுவோம். அது அந்த இவங்க அந்த காலத்தில் வந்த கலர் திரைப்படம், அந்த கதையெல்லாம் நம்ம போய் பேச போகிறது இல்லை. ஸ்ரீதரோட படம்னு நினைக்கிறேன். அது ஒரு மாதிரி ஜாலியான படம், நல்லாயிருக்கும். அதை பற்றி இன்னொரு நாள் பேசுவோம். நாகேஷ், இன்னும் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. படம் முழுக்க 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 நகைச்சுவையாகவே இருக்கும். அதை குறித்து விரிவாக இன்னொரு நாள் பேசுவோம். இந்த காதலிக்க நேரம் இல்லை படம் வந்து யார் நடிச்சாதுன்னா நித்யா மேனனும் ஜெயம் ரவியும் நடித்த படம். படத்தை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கலாம். நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் தான். இவங்க டைரக்ஷன் வந்து யார் அப்படின்னா உதயநிதி அவர்களின் மனைவியார் கிருத்திகா உதயநிதி தான் இயக்கியிருக்காங்க. அது அப்புறம் தான் நான் பார்த்தேன். ஏதோ புது படமாக இருக்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் நெட்ஃப்ளிக்ஸில். ஆரம்பத்தில் சொல்லப்போனால் ஒரு 10-15 நிமிஷம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி போராக தான் இருந்தது. போராக இருந்ததுன்னு சொல்கிறத விட கதையோட இன்னொரு ஆங்கிளே எனக்கு புரியலை. அது மாதிரி ஒரு மாதிரி குழப்படியாக இருந்தது. அதாவது என்னென்னா, ரெண்டு சைடில் ரெண்டு ஆட்களை காட்டுறாங்க. ஒன்று நித்யா மேனன். நித்யா மேனன் ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தர். ஜெயம் ரவி ஒரு அல்ட்ரா மாடர்ன் ஃபாதர் மட்டும், அம்மா கிடையாது, அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவர். அவருக்கு தனியாக ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு வந்து மாடலிங்லாம் பண்ணிக்கூடிய, அது மாதிரி ஃபுல்லாகவே எல்லாமே மாடர்ன். அவருக்கு இரண்டு நண்பர்கள். அதில் ஒருத்தர் வந்து LGBT கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அவர் வந்து கே செக்ஸு, கே ஃபேமிலி அப்படின்ற மாதிரி பேசக்கூடியவர். அவர் வந்து வேற யாரெல்லாம் வினய். இன்னொரு நண்பர் வந்து நம்ம யோகி பாபு. ஸோ இவங்க 3 பேர் நண்பர்கள். ஜெயம் ரவிக்கு ஒரு காதலி, யோகி பாபு வந்து ஆல்ரெடி திருமணமானவர் அப்படின்ற மாதிரி விட்டுறாங்க. இங்கே நித்யா மேனன் மட்டும்தான். நித்யா மேனன் அவங்க அம்மா அப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஃபேமிலி. அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு பையனை லவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த காதல் இப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்க போய் வீட்டில் ஒத்துப்பாங்களா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதன் பிறகு இவங்க வந்து ஒரு கம்பெனியில் ஆர்கிடெக்டாக வேலை பார்க்குறாங்க. ஜெயம் ரவி வந்து இன்னொரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியராக வேலை பார்க்குறாரு. சரியா? இப்படி கதை தொடங்குகிறது. ஜெயம் ரவியை பொறுத்தவரை எப்படின்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தைங்க எல்லாம் பெற்றுக்கிட்டு அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, கல்யாணமே முதல்ல தேவையான்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை உள்ளவர். பேசாமல் லிவிங் அரேஞ்ச்மெண்ட்லேயே இருந்துட்டு போயிடலாமே, நம்ம என்ன குழந்தைய பெற்றுக்க போகிறோம் ஒன்றும் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனையில இருக்கக்கூடிய நபராக காட்டுவாங்க. நித்யா மேனன் எப்படின்னா ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, அதனால கல்யாணம் பண்ணணும், அம்மா ஒத்துக்கல்னா என்ன பண்றது, முதல்லயே கல்யாணம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ரகசியமா ரிஜிஸ்டர் மேரேஜே பண்ணிக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு நாள் வந்து தன்னுடைய கணவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்போன்ட்டு இவங்க போனால் அவர் பெரிய சர்ப்ரைஸ் கொடுப்பார். அவர் வேற ஒரு தொடர்பில் இருப்பார், வேற ஒரு பொண்ணோட பெட்டில் இருப்பார். அதை பார்த்துருவாங்க இந்த அம்மா. பார்த்த உடனே கடுப்பாகி போய் கோர்ட்டில் பேசி, ஏன்னா கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் இருக்கும். அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே இப்படிலாம் குழப்பம்னோடனே அந்த மேரேஜை நல்லிஃபை பண்ணிவிடுவாங்க. அனல்மெண்ட் அப்படின்னு சொல்லி மேரேஜ் கேன்சல் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து கேன்சல் பண்ணிடுவாங்க. கேன்சல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து யார் கூடயும் சேர்ந்து வாழ பிடிக்காது, நம்ம வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதே நேரத்தில் தனக்குன்னு துணை இருந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆர்டிஃபிஷியல் கருத்தரிப்பு மையத்துக்கு போய் எனக்கு ஸ்பெர்ம் டோனர்ஸ் மூலமாக யாராவது எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு. இதே நேரத்தில் இந்த கே செக்ஸை விரும்பக்கூடிய வினய் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் வந்து முதல்ல என்னோட ஸ்பெர்ம்ஸை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா நாளைக்கு பின்ன எனக்கு கே செக்ஸுக்கு கல்யாணமே பண்ணால் கூட வேற சரகேட் மதர், வாடகை தாயார் மூலமாக நான் ஒரு குழந்தையை பெற்றுக்கிறதுக்கு என்னோட ஸ்பெர்ம்ஸ் பயன்படும் அப்படின்னு சொல்லி போவார். போகும்போது கூட வந்த நண்பர்கள் ரெண்டு பேரையும் யோகி பாபு ஜெயம் ரவியும் கூப்பிட்டு, நீங்கள் வந்து நீங்களும் ஸ்டோர் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி வந்ததே வந்து மூணு பேருமே ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ இவங்க அம்மா இவங்க நித்யா மேனன் வந்து கேட்குறாங்கல்ல ஸ்பெர்ம் டோனர்னு, என்ன பண்ணுவாங்க, ஜெயம் ரவியோட ஸ்பெர்ம்ஸ் எடுத்து இவங்களுக்கு இம்ப்ளான்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இவருக்கு ஒரு ஆண் குழந்தையை பிறந்துடும். ஜெயம் ரவி நிச்சயதார்த்தம் பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து இவன் குழந்தை வேணான்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தத்தை கேன்சல் பண்ணிட்டு அவள் போயிடுவாள். ஸோ ஜெயம் ரவி தனியாக சுற்றிட்டு இருப்பார், இந்த பக்கம் நித்யா மேனன் தனியாக சுற்றிட்டு இருப்பாங்க. இந்த இடத்த ரீச் பண்ணுறதுக்கு கதை கொஞ்சம் ரொம்ப லேக் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு ஒரு மாதிரி பரபரப்பாக சொல்லிட்டேன், அவங்க அதை கொஞ்சம் லேக் ஆக்கிட்டாங்க. ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி தான் இருந்தது, அதை மறுக்க முடியாது. அதை கொண்டு போய் இப்படிலாம் ஒரு மாதிரி இழுத்து வளவளன்னு வந்து இந்த இடம் வந்ததுக்கப்புறம் தான் கதை கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. ஸோ இப்போ வந்து நித்யா மேனன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சட்டத்துக்கு புறம்பாக தான் ஒரு செய்தியை சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, இவங்களுக்கு அந்த இம்ப்ளான்ட் பண்ண டாக்டர் இருக்காங்கல்ல, அவங்க இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதனால அந்த ஸ்பெர்ம் டோனரோட பேரும் அட்ரஸும் எனக்கு எடுத்துக்கொடு, ஏதோ ஒரு இது சீரியல் கில்லர் அது இதுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஒருவேளை அந்த ஸ்பெர்ம் டோனர் வந்து ஒரு சீரியல் கில்லராக இருந்து நாளைக்கு என் புள்ள சீரியல் கில்லர் ஆகிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் சட்டத்துக்கு விரோதமாக அந்த பெயர் முகவரியை எடுத்து கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன காமெடினா, ஜெயம் ரவி வந்து அங்கே வந்து பேரை எழுதும்போது எப்படி எழுதி கொடுத்துருப்பாருன்னா, பி ஜேம்ஸ்னு எழுதி கொடுத்துருப்பாரு. பி ஜேம்ஸ்னா என்னன்னா பத்மநாபன் ஜேம்ஸ் அப்படின்னு பொய்யான ஒரு பெயர், பொய்யான ஒரு முகவரியை தான் கொடுத்துட்டு வந்திருப்பாரு. ஸோ நித்யா மேனன் பெங்களூருக்கு ஒரு கான்ஃபரன்ஸுக்கு வரும்போது அந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தேடி போவாங்க. போனால் அது ஜெயம் ரவி வழக்கமாக தண்ணி அடிக்கிற பாரு.
ஏற்கனவே கான்ஃபரன்ஸில் வந்து ஜெயம் ரவி வந்து நித்யா மேனனை பார்த்துருப்பாங்க. இப்போ அருமையான ப்ரெசன்டேஷன் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டிருப்பாப்புல. அதே பெண் வந்து இந்த பாருக்கு வந்திருக்காங்கன்னு உடனே ஆச்சரியமாகி வாங்க அப்படின்னு கூப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு வாங்கலாம், எங்கள் அப்பா நல்லா சமைப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி உண்மையிலேயே நல்லா சமைப்பாங்கன்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல, இவங்களும் அவங்க வீட்டுக்கு போவாங்க, அவங்க அப்பாவெல்லாம் மீட் பண்ணுவாங்க, எல்லாம் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு மறுநாள் கிளம்பி அவங்க சென்னைக்கு போயிடுவாங்க. சென்னைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராஜெக்ட் விஷயமா ஜெயம் ரவி அங்கேருந்து சென்னைக்கு வருவாப்புல. கரெக்டாக நித்யா மேனன் உங்களுக்கே தெரியும், நித்யா மேனன் இருக்க அதே ஃப்ளாட்டுக்கு பக்கத்து ஃப்ளாட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ இப்படியாக அந்த நேரத்தில் அந்த நித்யா மேனனோட பையனுக்கும் ஜெயம் ரவிக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஒன்று உருவாகி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக பழக ஆரம்பிப்பாங்க. நமக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமாக இருக்கும், இவன் சொல்லி அதாவது ஜெயம் ரவி தான் அந்த ஸ்பெர்ம் டோனர் அப்படின்றது நித்யா மேனனுக்கு தெரிய வரும், அது எப்படி தெரிய வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நமக்கு ரொம்ப ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பெங்களூருக்கு இவங்க ஃபேமிலியோடு வந்திருப்பாங்க. இந்த பையனுக்கு ஃபுட்பால் மேலே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்டு. அப்புறம் தான் சொல்லுவான், ஏன்னா ஜெயம் ரவி தான் ஃபுட்பால் இந்த பையனுக்கு சொல்லிக் கொடுப்பான். அப்புறம் தான் சொல்லுவான், எங்கள் அப்பாவே வந்து ஃபுட்பாலில் ஸ்டேட் பிளேயரா அப்படின்னு. இவன் நித்யா மேனன் வேறு சொல்லுவான், அப்போ உங்கள் ஃபேமிலிலேயே ஃபுட்பால் அப்படியே ரத்தத்திலேயே ஊறி வந்திருக்கு போல இருக்கே அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அதுலலாம் உடன்பாடு கிடையாது, பயிற்சியின் மூலமாகத்தான் வரும், சரியா? ரத்தத்திலே வர்றது அப்படின்றதெல்லாம் சும்மா எனக்கு தெரிஞ்சு. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ என்னென்னா, என் மனைவியின் தாத்தா அவர் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் HOD, பேட்மிண்டனில் நேஷ்னல் பிளேயர். எங்கள் மாமனார், அதாவது என் ஒய்ஃபோட அப்பா, அவரும் பேட்மிண்டனில் ஸ்டேட் பிளேயரு. என் ஒய்ஃபு அவங்க விளையாட மாட்டாங்க, விளையாடுவாங்க, ஆனால் பிளேயர் ரேஞ்சுக்கெலாம் கிடையாது. எனக்கும் அதெல்லாம் கிடையாது. என் பையனும் இப்போ ஸ்டேட் பிளேயர் பேட்மிண்டனில். ஸோ ஒருவேளை தாத்தாவோட ஜீன்ஸ்லேருந்து வந்துச்சான்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என் மனைவிக்கு அவங்க தாத்தாவும் அப்பாவும் பேட்மிண்டன் விளையாடுவாங்கன்றதுனால சின்ன வயசுலேருந்து என் பையனுக்கு பேட்மிண்டன் சொல்லி கொடுத்து அப்புறம் ப்ராப்பர் கோச்சிங்லாம் போனதுனால பேட்மிண்டன் விளையாடுறான், அவ்வளோதான். ஸோ ரத்தத்திலேயே ஊறிலாம் எதுவும் வராது, சரியா? இந்த ஜீன்ஸ்லேயே வந்துடுது அப்படின்றதெல்லாம் சும்மா படத்தில் ஒரு பேச்சுக்காக வச்சிருக்கிறாங்க. தாத்தா பையன் பேரன் வர எல்லாரும் ஃபுட்பால் விளையாடுறாங்கன்னு. அதே போலவே எங்கள் வீட்லையும் இருந்திருக்குன்றது வேணால் சொல்லலாம், ஆனால் அதுக்கெல்லாம் சயின்டிஃபிக்காக எந்த ப்ரூஃபும் கிடையாது. ஸோ இப்படியாக அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி உருவாகி அவங்க ஒன்றா சேர போகிறாங்கன்ற மாதிரி வர நேரத்தில் பார்த்தா அந்த பழைய லவர் திரும்பி வந்துடுவா, ஜெயம் ரவியோட பழைய லவர். அதன் மூலமாக ஒரு குழப்பங்கள் ஏற்படும். இந்த நேரத்தில் இந்த பர்த்டே பார்ட்டிக்கு வருவான், அந்த பையனோட பர்த்டே பார்ட்டிக்கு. அந்த நேரத்தில் தெரியாதனமா இவ நித்யா மேனனோட லேப்டாப்பை அவன் பார்த்துருவான். இதில் என்னென்னா, அந்த ஒரு கான்ட்ராக்ட் விஷயமா இவன் வந்திருந்தாலும் அந்த கான்ட்ராக்டுக்கு கடைசியாக செலக்ட் ஆனது 3 பேர், 3 கம்பெனி. யாரெல்லாம்னா நித்யா மேனனோட கம்பெனி, ஜெயம் ரவியோட கம்பெனி, வேற ஒரு கம்பெனி, 3 கம்பெனி இப்படி கொண்டாந்து முடிச்சிருப்பாங்க. அந்த நேரத்தில் அந்த ரேட்டு எல்லாம் கொட்டேஷன்லாம் லேப்டாப்பில் டைப் அடிச்சு வச்சிருப்பார்ல, அந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகிடும். அப்போ நீ வந்து அந்த ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை காலி பண்ணி நீ இந்த கான்ட்ராக்டை எடுக்க தான் பிளான் பண்ணியா அப்படின்னு அவன் மேலே குற்றச்சாட்டு வைப்பான் இவன். என் பையன் கூட நீ பழகுனதே இதுக்கு தானா, என்னை ஏமாற்றி இந்த கான்ட்ராக்டை பிடுங்கிறதுக்கு தான் நீ பழகுனியான்னு ஒரு பெரிய அலிகேஷன் வச்சதுக்கப்புறம் இந்த கதை என்ன ஆகுது அதையும் நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் நீங்கள் உங்களுக்கு படம் பார்க்கும் ஆர்வம் வராது. படம் நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் போல்டான ஒரு சப்ஜெக்ட் தான். அதாவது திருமணம் ஆகாமலேயே ஒரு பெண் தனியாக குழந்தை பெற்றுக்கொண்டு அந்த குழந்தையை வளர்க்கலாம், ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னு ஒரு போல்டான ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கிறாங்க. இதன் இறுதியில் ஜெயம் ரவியும் நித்யா மேனனும் ஒன்று சேர்ந்தார்களா இல்லையா? அப்படி சேரவில்லை என்றால் ஏன் சேரவில்லை, சேர்ந்தால் எப்படி சேர்ந்தாங்க, இவர் தான் அந்த ஸ்பெர்ம் டோனர்ன்ற உண்மை நித்யா மேனனுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த முடிச்சுகள் தான் படத்தோட ஃபைனல் கிளைமாக்ஸு. படத்தை பார்த்து, அதாவது எந்த சண்டை காட்சிகளும் இல்லாமல், எந்த விதமான பெரிய அலங்காரங்களும் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு ஃபீல் குட் மூவி அப்படின்ற மாதிரி ஒரு படத்தை எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்க முடியும் அப்படின்றத காமிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் ஒரு 10 நிமிடம் 15 நிமிஷம் வந்து கொஞ்சம் லேக் தான், கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது, பார்க்க முடியல. படத்தை மாற்றிடலாமானே கூட யோசித்தேன். சரி கொஞ்சம் பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தேன். அந்த 10-15 நிமிடங்கள் காத்திருந்ததுக்கு மிச்சம் இருக்கக்கூடிய படம் வந்து மிக அருமையான படம் தான். கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. ஏற்கனவே இந்த படத்தை பார்த்தவராக இருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.